நேற்றைய தினம் மார்க்கெட் டவுனாக இருந்துச்சு, இன்னைக்கு அப்பாச்சு. மெயின் ரீசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, என்ன ஜென்ரலி உலகளாவிய சந்தை, நமது சந்தை, ஐ மீன் வேர்ல்டு ஓவரில் நடக்கக்கூடிய ஐட்டம் பூரா இம்பேக்ட் ஆகும். ஸோ இப்போ இன்றைக்கி மார்னிங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகலையே ரொம்ப டவுனாக நெகட்டிவாக இருந்துச்சு. அப்புறம் இன்னும் பாசிட்டிவாக ஆச்சு. ஸோ இப்போ ஜென்ரலாக இப்போ இன்னும் ஏஷியன் மார்க்கெட்ஸ்லாம் கொஞ்சம் டவுனாக இருந்துச்சு. மெயின் ரீசன் வந்து யூஎஸ் கரன்சி வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிக்கிட்டு இருக்கு. டாலரு, யூஎஸ் டாலர் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிக்கிட்டு இருக்கு. அது தவிர லோக்கலி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கன்சியூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸ் இன்ஃப்ளேஷனும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, which is a positive news for India, Indian கன்சியூமர்ஸுக்கு ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா. வேற அமெரிக்கன் மார்க்கெட்டு ஏறுது, சைனாவில் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் இருக்குது. ஸோ அது மிக்ஸ்டு, மக்களுக்கு இன்வெஸ்டர்ஸுக்கு எந்த பக்கம் சந்தையை ஏற்றுறது இறக்குறதுனே ஒரு புரியாத குழப்ப நிலையை தான் காமிக்குது. So this will be like this ஜென்ரலாக வந்து என்னப்பா இங்கேருந்து இப்போ பணம் வெளியில் போச்சு அப்படின்னா அமெரிக்கா டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகுது அப்படிங்கையில் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் கொஞ்சம் இடையில எடுத்துகிட்டு போனாங்க நிறைய, அப்புறம் கொண்டு வந்தாங்க. இப்போ கடந்த 2 நாட்களில் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இப்போ திருப்பி ஏஷியன் மார்க்கெட்ஸ்லேருந்து பணத்தை எடுத்துகிட்டு போயிருக்காங்க யூஎஸ்க்கு. ஸோ இதைத்தான் நம்ம வாலட்டிலிட்டின்னு சொல்கிறோம். வேரியபிள் ரீசன்ஸ், மல்டிபிள் ரீசன்ஸை வச்சு இந்த சந்தை வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ ஏறுறதுக்கு ஒரு ரீசன் இருக்குது, இறங்குறதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. ஓவராலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த volatility will, it seems to continue, it will continue for some more time. இப்போதைக்கு உடனே செட்டில் டவுன் ஆகாது அப்படின்னு தான் தோணுது. மார்க்கெட் இறங்குது நேற்று, ஆனால் ஐடி இண்டெக்ஸ் ஏறுது. என்ன காரணம் அப்படின்னா ஒரே ஒரு காரணமாக தான் இருக்க முடியும். யூஎஸ் எக்கானமி வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ யூஎஸ் எக்கானமி நல்லா இருந்துச்சுன்னா அந்த IT companies எல்லாத்துக்கும், நமது IT companies எல்லாத்துக்குமே பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் தான் ஐடி ஸ்டாக்ஸை ஏற்றுறாங்க. So that is the one and only reason. Of course local consumption அது இதெல்லாம் அது நார்மலாக ஓடிக்கிட்டே இருக்கும். பட் மேஜர் ஐடி கம்பெனிஸுக்கு அவங்களுடைய business 50, 60, 70% of the business வந்து ஃபாரின்லேருந்து தான் வருது. சர்டன் கம்பெனிஸ்க்கெலாம் அமெரிக்காவிலேருந்து தான் மேஜராக வருது. So that is the reason IT கம்பெனிஸ்னுடைய share prices அப் ஆகுறதுக்கு. ஐடி கம்பெனிஸ்னுடைய ஃபியூச்சர் என்ன, இப்போ நம்ம அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஃபண்ட்ஸு, மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ஐடி ஃபண்ட்ஸ்னு இந்தியாவில் இருக்குது. பட் மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீட்டைல் முதலீட்டாளர்கள் வந்து ஒரு துறை சார்ந்த ஃபண்டுகளில் போகிறத விட அவங்க ஒரு அட்வைசர் மூலம் போய் அங்கே துறை சார்ந்த ஃபண்டுகளில் எக்ஸ்போஷர் எடுத்து கரெக்ட் என்ட்ரி எக்ஸிட்லாம் பண்ணாங்கன்னா well and good. If not அப்படின்னா வெல் டைவர்சிஃபைடு ஃபண்ட்ஸில் போகிறது தான் நல்லது. Say for example multi cap fund, large and mid cap fund, large cap fund, aggressive hybrid fund, even small cap mid cap கூட டைவர்சிஃபைடு ஃபண்டு. லாங்கர் டேர்ம் எஸ்ஐபிலாம் போடையில் அது மாதிரி வந்து டைவர்சிஃபைடு ஃபண்ட்ஸாக போய்க்கிறது வந்து சிறு முதலீட்டாளர்களுக்கு நல்லது.
நீண்ட கால முதலீட்டாளர்கள் வந்து இது மாதிரி அப் டவுனு வாலட்டைல் டயத்தில், ஏற்ற இறக்கம் இருக்கக்கூடிய டயத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன் ஜென்ரலாக வந்து அவங்க வந்து இந்த வாலட்டிலிட்டி இருக்கையில் தான் ஏற்ற இறக்கம், என்ன வாலட்டிலிட்டின்னு சொல்லையில் இன்டெரக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இறக்கம்னு சொல்லி எடுத்துக்குவோம். ஸோ மார்க்கெட் நெகட்டிவாக இருக்கையில் தான் மக்கள் வந்து அதிகமாக முதலீடு செய்ய வேண்டும். அவங்க வந்து நீண்ட காலத்துக்கு முதலீடு மாதா மாதம் பண்ணையில் அது ஆவரேஜ் ஆகிக்கிட்டே போகும். சந்தை இறங்க இறங்க நீங்கள் போடுற அதே பணத்துக்கு அதிக யூனிட்டுகளை நீங்கள் வாங்கலாம். ஸோ இப்போ அதிக யூனிட்டுகளை வாங்கி திருப்பி நாளைக்கு சந்தை ஏறையில் அது அப்படியே மல்டிப்ளை ஆகும். ஸோ லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் வந்து they must focus on accumulating units. இந்த டயத்தில் வந்து நம்ம எவ்வளோ யூனிட்டை வாங்க முடியுமோ வாங்கிக்குவோம், SIP இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியுமா இன்க்ரீஸ் பண்ணிக்குவோம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு போனாங்கன்னா அவங்க லாங் டேர்மில் வின்னர் ஆவாங்க. ஜென்ரலாக வந்து இந்த இறக்கமாக சந்தை இறங்கி கொண்டு இருக்கிற சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா முதலீட்டாளர்கள் வந்து SIPயை ஸ்டாப் பண்ணுவாங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்லோ டவுன் பண்ணுவாங்க. அந்த தப்புகளை நீங்களும் செய்யாதீங்க. Continue investing, continue investing. அது SIP ஆகட்டும் அல்லது பல்கில் போடையில் ஒரு STP முறையில் பண்ணுறதாகட்டும் எல்லாமே கன்டினியூ பண்ணிக்கிட்டு இருங்க. Volatile times are good for retail investors ஜென்ரலாக. That is when you can make money over a period of time.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த video buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேஷனல் பர்பஸஸ்க்கான வீடியோ.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் SIP போடுங்க, SWPல நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.